வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் குருத்தலமாகவும் பரிகார தலமாகவும் விளங்குகிறது. சூரனை வதம் செய்த இடமான இங்கு நடக்கும் கந்த சஷ்டி விழாவில் லட்சக்கணக்கான பக்தர்கள் திரள்கின்றனர். சமீப காலமாக மாதந்தோறும் பௌர்ணமி நாளில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கடற்கரையில் தங்கி வழிபடுகின்றனர். பக்தர்களின் வருகை நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் அதற்கேற்ப அடிப்படை வசதிகள் இல்லாததால் அவதியடைகின்றனர். இப்பிரச்சினைக்கு தீர்வு காணும் வகையில் திருப்பதிக்கு இணையாக திருச்செந்தூரை மாற்றுவதாக கூறி இந்து சமய அறநிலையத்துறை மற்றும் HCL நிறுவனம் சார்பில் 300 கோடி ரூபாய்க்கு பெருந்திட்ட வளாக பணிகள் நடக்கின்றன. HCL நிறுவனம் மட்டும் 200 கோடி ரூபாய் உபயமாக வழங்கியது. பெருந்திட்ட வளாகத்தில் பக்தர்கள் ஓய்வறை, காத்திருப்பு அறைகள், அன்னதான மண்டபம், கல்யாண மண்டபம், கலையரங்கம், முடி காணிக்கை மண்டபம் என பல கட்டுமானங்கள் நடக்கின்றன. இதற்காக கோவில் வளாகத்தில் இருந்த பழைய கட்டிடங்கள் அகற்றப்பட்டு புதிய கட்டுமான பணி ஜரூராக நடக்கிறது. கோவில் வளாகத்தில் இருந்த விடுதிகள் 2017 அகற்றப்பட்டுவிட்டன. அதற்கு பதிலாக யாத்ரீகர்கள் நிவாஸ் விடுதிகள் கட்டப்பட்டு 90% பணிகள் முடிந்துவிட்டன. பர்னிச்சர் உள்ளிட்ட இறுதிக்கட்ட பணிகளுக்காக நிதி இல்லாமல் அப்பணிகள் தொய்வாக நடக்கின்றன. அறநிலையத்துறை கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்தால் மட்டுமே யாத்ரீகர்கள் நிவாஸ் விடுதிகள் பக்தர்கள் பயன்பாட்டிற்கு வரும். இது ஒருபுறம் இருக்க, பழைய கழிப்பறைகள், குளியலறைகளும் அகற்றப்பட்டுவிட்டன. இதனால் கோவில் வளாகத்தில் ஆங்காங்கே பக்தர்கள் குளிக்க தண்ணீர் தொட்டிகள், சிறிய அளவிலான கழிப்பறைகள் கட்டப்பட்டுள்ளன. விசேஷ நாட்களில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வரும்போது இந்த சொற்ப எண்ணிக்கையிலான கழிப்பறைகள் போதுமானதாக இருப்பதில்லை. வெளியூர்களில் இருந்து வரும் பக்தர்களின் வாகனங்களை நிறுத்த கோவில் வளாகத்தில் போதிய இடமில்லாத நிலையும் உள்ளது. வெளியூர் வாகன ஓட்டிகள் எங்கே நிறுத்துவது என தெரியாமல் ஆங்காங்கே நிறுத்திவிடுகின்றனர். இதனால் நகரில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு போலீசாரால் அபராதம் விதிக்கப்படுகிறது. கோவில் பெருந்திட்ட வளாக பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தி நகரத்தை அப்படியே விட்டுவிட்டனர். கோவிலுக்கு செல்லும் வாகனங்களை ஊருக்கு வெளியே ஒருங்கிணைந்த பஸ் ஸ்டாண்ட், வாகனம் நிறுத்துமிடம் ஏற்படுத்தி கொடுத்தால் மட்டுமே பக்தர்கள் படும் அவஸ்தைக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியும் என்றும் பக்தர்கள் கூறுகின்றனர். ராமேஸ்வரம் மீனவர்கள் கடந்த 31ஆம் தேதி கடலுக்கு மீன்பிடிக்க சென்றபோது இலங்கை கடற்படை ரோந்து கப்பலால் மோதியதில் மீனவர் மலைச்சாமி கொல்லப்பட்டார். இதை கண்டித்து ஜூலை 31 முதல் 8 நாட்கள் மீனவர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். வாழ்வாதாரம் கருதி ஸ்ட்ரைக்கை வாபஸ் வாங்கிய ராமேஸ்வரம் மீனவர்கள் நேற்று முன்தினம் 400க்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் மூலம் கடலுக்கு மீன்பிடிக்க சென்றனர். அப்பகுதியில் ரோந்து வந்த இலங்கை கடற்படை வீரர்கள் கற்களை சரமாரியாக வீசி தாக்குதல் நடத்தி விரட்டினர். இதனால் அச்சமடைந்த மீனவர்கள் 3 படகுகளில் இருந்த மீன் வலைகளை வெட்டிவிட்டு இலங்கை கடற்படையிடம் சிக்காமல் உயிர் தப்பினர். நேற்று காலை கரை திரும்பிய மீனவர்கள் வலையில் மிகவும் குறைவான மீன்களே இருந்தன. இலங்கை கடற்படையின் தொடர் அட்டூழியங்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்து தங்கள் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். தமிழக பகுதிகளில் மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் பெரும்பாலான பகுதிகள் மற்றும் புதுச்சேரியில் இடி மின்னல் மற்றும் பலத்த தரை காற்றுடன் இன்று மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது.
மதுரை, திண்டுக்கல், திருச்சி, நாமக்கல், சேலம், கள்ளக்குறிச்சி, கடலூர், பெரம்பலூர், அரியலூர் ஆகிய 9 மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இன்று கனமழை பெய்யலாம். இதற்கான ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. நாளை கோவை, திருப்பூர், திண்டுக்கல், தேனி, தென்காசி, நீலகிரி, ஈரோடு, தருமபுரி, சேலம் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்யலாம். நாளை மறுநாள் நீலகிரி, கோவையில் சில இடங்களில் மிக கனமழை பெய்யலாம் எனவும் ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், ஈரோடு, திருப்பூர், திண்டுக்கல், தேனி, தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் மேகமூட்டமாக காணப்படும். ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்யலாம் எனவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென்காசி மாவட்டம் செங்கோட்டை அருகில் உள்ளது புதூர் பேரூராட்சி. இதன் தலைவராக திமுகவை சேர்ந்த ரவிசங்கர் உள்ளார். புதூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் ரோடு, சுற்றுச்சுவர் உள்ளிட்ட வளர்ச்சிப் பணிகள் 30 லட்சம் ரூபாய் செலவில் முடிக்கப்பட்டதாக போலி ஆவணம் தயாரித்து மோசடி செய்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதுகுறித்து அப்பகுதி மக்கள் கூறுகையில், தங்களது பகுதியில் ரோடு போடவில்லை, சுற்றுச்சுவர் கட்டவில்லை, குடிநீர் தொட்டியை பராமரித்து பல ஆண்டுகளாக ஆகிறது. ஆனால் இந்த பணிகளை எல்லாம் செய்து முடித்ததாக பேரூராட்சி நிர்வாகத்தில் பில் பாஸ் செய்து 30 லட்சம் வரை மோசடி நடந்துள்ளது. மக்கள் வரிப்பணம் 30 லட்சம் ரூபாயை ஆட்டையை போட்ட ஊழல் பெருச்சாளிகள் மீது லஞ்ச ஒழிப்பு போலீசார் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என லாலா குடியிருப்பு மற்றும் மேலப்புதூர் பொதுமக்கள் வலியுறுத்தினர். புதுச்சேரி சட்டசபை கூட்டத்தொடர் நடைபெற்று வருகிறது. இன்று காலை சபை துவங்கியதும் எம்எல்ஏக்கள் புதுச்சேரியில் சிபிஎஸ்இ கல்வியை தமிழ் வழியில் நடத்த வேண்டும் என்றும், சிபிஎஸ்இயை விரும்பாத மாணவர்களுக்கு தமிழ்நாடு அரசு பாடத்திட்டத்தை படிக்க வாய்ப்பு ஏற்படுத்தி தர வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தனர். இதற்கு பதிலளித்த அமைச்சர் நமச்சிவாயம், சிபிஎஸ்இயில் தமிழ் வழி கல்வி இல்லை, புதுச்சேரியில் இனி தமிழ்நாடு அரசின் பாடத்திட்டம் நடத்தப்படாது என கூறினார். தேனி மாவட்டம் பெரியகுளம் பகுதிகளில் 5000த்திற்கும் மேற்பட்ட ஏக்கரில் இரண்டாம் போக நெல் சாகுபடி நடக்கிறது. நேற்று இரவு தொடர்ந்து 4 மணி நேரம் பெய்த மழையால் தாமரைக்குளம் மற்றும் ஜெயமங்கலம் பகுதியில் அறுவடைக்கு தயாராக இருந்த 500க்கும் மேற்பட்ட ஏக்கரில் வெள்ளம் புகுந்தது. நீரில் மூழ்கி நெற்கதிர்கள் சாய்ந்து சேதமடைந்தது. விவசாயிகளுக்கு கடும் நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. அரசு இழப்பீட்டுத் தொகை வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்தனர்.
நாங்கள் ஒரு விவசாயி. தாமரை குளத்தில் சுமார் 500 ஏக்கர் நெல் இருக்கு. அதில் 200 ஏக்கர் அறுவடை ஆகிவிட்டது. பாக்கி 300 ஏக்கர் மழைக்கு நனைஞ்சு பூரா முளைக்கிற ஸ்டேஜில் இருக்குது. இதுக்கு அரசு நிவாரணம் வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து மழை பெஞ்சுன்னா அந்த நெல் ஒன்றுக்குமே ஆகாது.
அதனால் அரசு ஏதாச்சும் ஒரு நிவாரணம் வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
புதுச்சேரியில் பிரெஞ்சு காலத்தில் விவசாயிகளின் நீர் ஆதாரத்திற்காக சொல்லிப்பட்டு பகுதியில் படுகை அணை கட்டப்பட்டது. இந்த அணை உரிய பராமரிப்பின்றி 2021ஆம் ஆண்டு பழுதடைந்தது. அணையை சீரமைக்க விவசாயிகள் வலியுறுத்தினர். அணை பழுதடைந்து 4 ஆண்டுகளாகியும் சரி செய்யவில்லை. இதனால் புதுச்சேரியில் பெய்யும் மழை நீரை தேக்கி வைக்க முடியாமல் கடலில் கலந்து வீணாகிறது. எனவே விவசாயிகளின் வாழ்வாதாரம் கருதி சொல்லிப்பட்டு படுகை அணையை சரி செய்ய வேண்டும் என விவசாயிகள் வலியுறுத்தினர்.
செல்லிப்பட்டு படுகை அணை 2011 சிதிலம் அடைந்தது. அதற்கப்புறம் இந்த புதுச்சேரி அரசு எந்தவித முயற்சியும் எடுக்காததால் கடந்த 4 ஆண்டுகளாக முழுமையாக உடைந்து ஒரு சொட்டு தண்ணீர் கூட அங்கே சேமிக்க முடியாமல் இருக்கிறது. ஒவ்வொரு பட்ஜெட்டிலும் அதற்கான அறிவிப்பை அறிவிக்கிறார்கள். ஆனால் எந்தவித முயற்சியும் எடுப்பதில்லை. 2 முறை டெண்டர் கோரியும் 3வது முறை 20 கோடிக்கு டெண்டர் கோரியும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்த நீர் ஆதாரத்தை நம்பிதான் சுமார் 50 கிராமங்கள் நம்பி உள்ளது. இருந்தபோதும் அரசு ஏனோ அலட்சியத்தால் அதிகாரிகளை அமைச்சர் அதிகாரியை காட்டுகிறார். அதிகாரிகளோ அலட்சியத்தால் இந்த தடுப்பணை படுகை அணையை எந்தவித முயற்சியும் இல்லாமல் எக்கேடு கெட்டால் நமக்கு என்ன என்று இருக்கிறார்கள். இதனால் விவசாயிகள் கட்டுவார்களோ கட்டுமாட்டார்களோ என்ற ஏக்கத்திலே வாழ்வாதாரத்தை இழந்து ஏங்கி ஏங்கி செத்து மடிந்து கொண்டு இருக்கிறார்கள். எனவே புதுவை அரசு உடனடியாக இந்த தடுப்பணை கட்டத்துக்கான முயற்சிகளை எடுக்க வேண்டும். இந்த பகுதியில் முப்போகம் விளையக்கூடிய பகுதி. இதனால் சுமார் ஒரு 5000 ஏக்கர் நீர்ப்பாசன பயன்பெற்று வந்தது. இன்று நிலத்தடி நீர்மட்டம் இந்த தடுப்பணை இல்லாததனால் அதாள பாதாளத்துக்கு போய்விட்டது. இப்பொழுது பெய்த மழை கூட தடுப்பணை இல்லாததால் கடலில் போய் தண்ணீராய் கலந்து விட்டது. இதனால் எங்களுடைய வாழ்வாதாரம் நிலத்தடி நீர்மட்டம் பாதிப்புக்கு உள்ளாகி வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. நிலத்தடி நீர்மட்டம் இல்லாததால் கடல் தண்ணீர் உள்ளே வர வாய்ப்பு உள்ளது. தடுப்பணை இல்லை என்றால் நிச்சயமாக இந்த 50 கிராமங்களும் உப்பு தண்ணி ஏறிவிடும். இல்லையேல் புதுவை பிரதேச விவசாயிகளை ஒன்றிணைத்து மிகப்பெரிய போராட்டம் தலைமைச் செயலகத்தை முன் நடத்துவோம் என்பதை இதன் மூலம் எச்சரிக்கையாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
தஞ்சாவூர் அதிமுக சார்பில் மாவட்ட செயல் வீரர்கள் கூட்டம் முன்னாள் அமைச்சர் காமராஜ் தலைமையில் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
இங்க இருக்கிற யார் வேண்டுமானாலும் எந்த பதவிக்கு வர முடியும். உழைத்தால், கடுமையாக உழைத்தால் இங்க இருக்கிற யார் வேண்டுமானாலும் எந்த பதவிக்கு வர முடியும். ஒட்டுமொத்த அதிமுகவுக்கே ஒரு வரலாறு என்ன என்று சொன்னால், ஒரு கிளை செயலாளர் அதிமுகவில பொதுச் செயலாளராக வர முடியும். ஒரு கிளை செயலாளர் எந்த கட்சியில முடியும்? திமுக முடியுமா? எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து உழைத்தால் அதிமுகவை எவராலும் தோற்கடிக்க முடியாது. 2026 ஆட்சியை பிடிக்கப் போகிற கூட்டமாக இருக்கும் என்பதனை இந்த நேரத்தில் உறுதியாக என்னால் சொல்ல முடியும். ஏனென்று சொன்னால் திமுக ஆட்சி இன்றைக்கு அவ்வளவு மோசமாக நடந்து கொண்டிருக்கிறது. மக்கள் எப்பொழுது ஆட்சி போக வேண்டும் என்கிறார்கள். இது அதிமுக, இது அடிமை கட்சி, அதிமுக அடிமையாக போய்விட்டது, அதிமுக தனித்தன்மை இல்லை என்று சொன்னார்களே. இன்னைக்கு அதிமுக தனியாக நின்று தமிழகத்தில் அதிமுக என்றைக்கும் தனிப்பெரும் கட்சி என்பதனை நிரூபித்திருக்கிறது. திமுக தனியாக நினைச்சா ஆட்சியை நம்முடைய பகுதியில், அது வட்ட தேர்தலாக இருந்தாலும் சரி, மாநகர தேர்தலாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் வந்து கிளைக்கழகத்துடைய ஊராட்சி மன்றத்துடைய தலைவர்களாக இருந்தாலும் சரி, கவுன்சிலராக இருந்தாலும் சரி, மக்கள் கொடுப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அதை நம்ம வாங்கிக் கொள்வதற்கு தயாராக இருக்க வேண்டும். அது நம்ம ஒற்றுமையோடு உழைக்க வேண்டும், கடுமையாக உழைக்க வேண்டும்.
தஞ்சாவூர் விஸ்வ ஹிந்து பரிஷத் அமைப்பு சார்பில் மாநில மாவட்ட நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் வங்கதேசத்தில் பாதிக்கப்பட்ட இந்துக்களை பாதுகாக்க வேண்டும், கோவில்கள் மற்றும் கிறிஸ்தவ தேவாலயங்களையும் அரசு கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும், முன்னாள் IG பொன் மாணிக்கவேல் மீது சிபிஐ எடுத்துள்ள விசாரணையை நிறுத்த வேண்டும் என்பது உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கூட்டத்திற்கு பின் மண்டல தலைவர் வெங்கடேசன், மாநில செயலாளர் லட்சுமண நாராயணன் ஆகியோர் செய்தியாளர்களை சந்தித்தனர்.
ஆலயங்கள் வந்து நம்ம அரசாங்கத்தினுடைய கண்ட்ரோல்லேருந்து வெளியில் கொண்டு வரணும். வெறும் இந்துக்களினுடைய மட்டும் ஆலயங்கள் மட்டும் வந்து அரசாங்கம் கண்ட்ரோல் பண்ணுறாங்க, அது வந்து நாட்டுக்கு நியாயம் கிடையாது. ஸோ அதனால் அந்த ஆலயங்கள் கவர்மெண்ட் கண்ட்ரோல்லேருந்து வெளியில் கொண்டு வரணுங்கிறது நாம் வந்து மத்திய அரசாங்கத்துக்கும் அது இல்லாமல் எல்லா மாநில அரசாங்கங்களுக்கும் நாங்கள் வந்து அப்பீல் பண்ணியிருக்கோம். அதற்காக நிறைய கேஸுகளும் நிறைய கோர்ட்டில் நடக்கிறது இது மாதிரி விஷயங்கள்ல. ஸோ நாங்கள் என்ன கேட்குறோம்னா, கோயில்கள் எப்பவுமே கவர்மெண்ட் கண்ட்ரோல்லேருந்து வெளியில் கொண்டு வரணும்.
பொன்மாணிக்கவேல் மேலே எடுக்கக்கூடிய நடவடிக்கை வந்து அது அரசாங்கத்துக்கு எதிராக அவர் பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி கண்ணோட்டத்தில் அரசாங்கம் வந்து தமிழக, குறிப்பாக மாநில அரசு வந்து அரசுக்கு எதிராக ஏதாச்சும் அரசு பேசுனாங்கன்னா அவங்க குரல் வலையை நசுக்கக்கூடிய வேலையில அது செய்யுது. அந்த சிபிஐ ரைடில் அவங்க வந்து எந்த வெற்றியும் கிடைக்காது தமிழக அரசுக்கு அப்படிங்கிறதான் நம்ம அவரோட அது பர்சனலாக அவர் வந்து தனிப்பட்ட முறையில் அவர் வந்து சிலை கடத்தல் ஐஜியாக இருந்ததுனால ஹிந்து சமுதாயத்தில் ஹிந்து கோவில்களில் எத்தனை சிலைகள் கடத்தப்பட்டிருக்கு, என்ன அது மாதிரி எல்லாம் பாதிப்பு ஏற்பட்டிருக்குங்கிறத பகிரங்கமாக வெளி உலகுக்கு அது தெரிஞ்சு சொல்றனால அந்த குரல் வலையை நெரிக்கணும், இது மாதிரி வந்து அதில் சில அரசியல் கட்சியை சேர்ந்தவங்களும் இன்வால்வ் ஆகிருக்கலாங்கிற சூழ்நிலையில அவருக்கு சொன்ன கோரிக்கைகளை பற்றி அரசாங்கம் பரிசீலிக்காம அவர் எதுவுமே பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் செயல்படுறதா விஸ்வ இந்து பரிஷத் கருதுகிறது.
78ஆம் ஆண்டு சுதந்திர தின விழாவை நாடு முழுவதும் 3 நாட்கள் கொண்டாட மத்திய அரசு வேண்டுகோள் விடுத்தது. இதன் ஒரு பகுதியாக திருச்சியில் பாஜக இளைஞரணி சார்பில் மேஜர் சரவணன் நினைவு சதுக்கத்திலிருந்து வரகநேரியில் உள்ள தியாகி வ.வே.சு. ஐயர் வீடு வரை இருசக்கர வாகனத்தில் ஊர்வலம் செல்ல திட்டமிட்டது. இதற்கு போலீசார் அனுமதி மறுத்தனர். மீறி வந்தால் வாகனங்கள் பறிமுதல் செய்யப்படும், வாகன ஓட்டிகள் மீது வழக்கு பதிவு செய்யப்படும் என காவல்துறை மிரட்டல் விடுத்தது. மேஜர் சரவணன் நினைவு சதுக்கம் பகுதியில் போலீசார் குவிக்கப்பட்டனர். பாஜகவினர் ஒரே இடத்தில் திரள முடியாதபடி போலீசார் தடுப்புகள் அமைத்தனர். அதைத் தொடர்ந்து மாவட்ட பாஜக அலுவலகத்தில் இருந்து தேசிய கொடியை ஏந்தி தொண்டர்கள் இருசக்கர வாகனத்தில் ஊர்வலமாக புறப்பட்டனர். அரசு மருத்துவமனை, மதுரம் மருத்துவமனை, MGR சிலை வழியாக இருசக்கர வாகனத்தில் சென்று மீண்டும் பாஜக அலுவலகம் வந்தனர். சுதந்திர இந்தியாவில் தேசிய கொடியுடன் ஊர்வலம் செல்வதை போலீசார் தடுத்த சம்பவம் திருச்சி மக்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது.
ஆகஸ்ட் 15 முன்னிட்டு 78வது ஆண்டு சுதந்திர தின விழாவோட கொண்டாடும் விதமாகவும் நம்ம நாட்டோட ஒற்றுமையை தேசிய அளவில் கொண்டு போகணுங்கிறதுக்காக நமது பாரத பிரதமர் இந்தியா முழுக்க அனைத்து வீடுகளிலும் தேசிய கொடி ஏற்றணும். ரெண்டாவது, சட்டமன்ற வாரியாக 234 தொகுதியிலும் தமிழ்நாட்டில் இருசக்கர வாகன பேரணி ஏற்பாடு அருமைமிகு மாநில தலைவர் அண்ணன் அண்ணாமலை அண்ணன் அவர்களின் ஆணைக்கிணங்க இன்று இளைஞரணி மாநில தலைவர் ரமேஷ் சிவா அவர்கள் ஒப்புதலும் திருச்சியில் நடைபெற்றது. ஆனா இங்க வந்து தமிழ்நாடு அரசாங்கம் திராவிட மாடல் அரசுங்கிறாங்க. திராவிட மாடல் அரசு நடக்குதா இல்ல பிரிட்டிஷ் கவர்மெண்ட் நடக்குதான்னு தெரியல. ஒரு நம்ம நாட்டோட ஒரு தேசிய கொடியை, நம்ம பாரதத்தின் அடையாளமான ஒரு தேசிய கொடியை எடுத்துட்டு போகிறதுக்கு கூட இங்க திருச்சியில காவல்துறை அனுமதிக்கல. நேற்று நைட்டுல இருந்து மிகவும் அச்சுறுத்தலான செய்தி, இருசக்கர வாகனத்தை சீஸ் பண்ணிடுவோம், உங்களை ரிமாண்ட் பண்ணிடுவோம், நாங்க சொல்ற மாதிரி கேட்கணும், இல்லைன்னா நீங்க வரக்கூடாது. ஒரு கார்ல வந்துட்டு நம்மளோட கார்கில்ல வந்து வீரமரணம் அடைந்த மேஜர் சரவணன் சிலையில இருந்து வாவேசு ஐயர் சுதந்திர போராட்ட தியாகி அவர்கள் இல்லம் வரைக்கும் செல்றதா இருந்துச்சு இந்த வாகன பேரணி. ஆனா இதை காவல்துறை முற்றிலுமா ஒரு 200 போலீஸை கொண்டுட்டு வந்து போட்டுட்டு எல்லா இடத்துலயும் பேரிகேடு போட்டுட்டு எங்கேயுமே விட முடியல. ஒருத்தவங்க ரெண்டு பேரும் கூட எங்களால் அந்த இடத்துக்கு போக முடியல. அந்த சூழ்நிலையால நம்ம கட்சி ஆபீஸ்ல இருந்து இருசக்கர வாகன பேரணி நடைபெற்று இந்த இடத்துக்கு வந்துட்டோம். இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. என் பேர்.